ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, ஃபேமிலியாக வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. அது என்ன ஏதுங்கிறது போக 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 தெரியும் உங்களுக்கு. ரொம்ப நாள் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கு வந்து நேரம் வந்திருக்கு. எப்போவுமே வந்து ஒரு ஒருத்தராக மிஸ் பண்ணிட்டு போ கிளம்புவோம். எங்கள் அம்மா ஆடு மாடு பார்த்துக்கறக்காக எங்கள் அம்மா இருந்துக்குவாங்க, இல்லைன்னா அவங்க ஆயா தாத்தா வரமாட்டாங்க. இந்த டைம் வந்து எல்லாருமே ஒன்றா கிளம்புறோம். ஆனால் எங்கள் அப்பா மட்டும் வரல, ஒர்க்கில் இருக்கிறனால வரல. மற்றவங்க எல்லாருமே ஃபேமிலியாக வந்து கிளம்பியாச்சு. அண்ணா அண்ணி அங்கே கிளம்பிட்டேன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் லேட்டு. இப்போ கிளம்பி போயிட்டு அது என்ன பிளேஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறேன். நீங்கள் ஏற்கனவே போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போக போக பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியில் யார் முன்னாடி உட்காருதுன்னு சண்டை, ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டிக்கு இந்த சண்டை தீரவே மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்துக்குன்னா அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருங்கன்னா அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. யாராவது ஒருத்தர் தான் உட்காரணுமாமா, அது ஆராதனா குட்டி மட்டும்தான் எப்போவுமே உட்காந்துட்டு உட்காந்துக்கிறது ரெகுலராக. அதுக்கு இப்போ சண்டை கிளம்பும் போதே ரெண்டு பேரும் அழுகாச்சு, ஆர்ப்பாட்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எல்லாரும் கிளம்பியாச்சு. சுகாஸ், நீ தான் பிரச்சனை பண்ணதா?
ரெண்டு கொடுத்துருந்தா ஒண்ணும் இல்லை.
சுகாஸோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன எழுதிக்கு சுகாஸ்? க்யூட்டாமா? க்யூட்டா? என்ன எழுதிக்குது? ஏய்
உனி இப்போ கரை உனி பறிச்சுட்டு உள்ள போவீங்க.
கோபட்டதே அடிச்சிருங்க சுகாஸ்.
வா வா.
அது விட்டுருங்க, வெளியே கலட்டுங்க.
ஏங்க,
அது
அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டாங்க.
அது பறிச்சுட்டு நீ உள்ள போயிருங்க.
உங்க தாத்தாமா இவர் பாரு, இவரை தூக்கி டிக்கில ஓடுங்களா, இவரை தூக்கி.
புளி பறிச்சுட்டு உள்ள போயிருங்க. நான் வரக்குள்ள இந்தாங்க சாவி மாத்தாட்ட வச்சிருங்க பத்திரமா.
ஓகே, ஏறுங்கள்.
சரி சரி.
செருப்பு தோடாம எங்கேயும் போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டீ கடைக்கு கிளம்பிட்டாங்க.
இரு இரு இரு, நான் தள்ளுறேன் நான் தள்ளுறேன். கம்னு சாமி போச்சாது போச்சாது போச்சாது.
குறும்பு பயங்கர குறும்பு, சும்மா அத்தனை லட்டு வச்சுட்டு பிள்ளைக்கு கொடுக்கல.
சின்ன பைய பாவா, அதுக்குன்னா தெரியாது பாப்பா.
கம்மனரு நீ தெரியாது அறியாதுன்னு இந்த அளவு குறும்பு பண்ணிட்டு கொண்டுருக்கிறாரு தோற. இங்க பாருங்க, டீ குடிக்கிறதுக்கு அப்படியே ஃபேமிலியா வரிஞ்சு கட்டிட்டு போறது பாருங்க. இப்பதான் வந்து நின்னா செங்கப்பள்ளியில அண்ணா நீ வரேன்னு சொல்லிக்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்குள்ள பேக்கரிக்குள்ள பூந்துட்டாங்க. இவங்க போறக்குள்ளேயே இந்த ட்ரெஸ்ஸை ஒரு வழி பண்ணிடுவாங்க ரெண்டு பேரும். ஆதா ஆதவா பேக்கர்ஸ், பேக்கர்ஸ்ன்னு வருது எனக்கு. பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்ன்னு சொல்லி சொல்லி பேக்கர் பேக்கர்ஸ்.
ஏதோ அந்த வீட்டுக்கு வரலன்னு ஓட்டுறது ஒரு நீ.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டீ குடிக்கிறதுக்கு அங்கே போகலின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பலகாரம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
மெதுவடை நண்பர்களே வாங்கி சாப்பிடல. காலங்காத்தால சூ சூடான மெதுவடை சாப்பிட்றோம்.
மெதுவடை கீழே சமோசா கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாரு சாரு. அவங்க டீ குடிச்சிட்டு வருவாங்க, எங்களுக்கு டீ வேண்டான்னு சொல்லிட்டோம். ஓகே.
எனக்கு அடிக்கடி குடிக்க கூடாதுங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ஆதி
ஆயாவுக்கு அச்சோ குடுத்துருச்சு எங்க தங்கம்.
ஆதிக்குட்டி ஆதிக்குட்டி ஹாய் சொல்லு. எப்படி சொல்லுவ?
பேச மாட்டியா? ஏ ஆயா வேண்டாமா?
நல்லா சுருக்கிட்டேதான் பாக்குறதுக்கு பிள்ளைங்க.
ஆயா வேண்டாமா?
எதை
ஆதிரே
ஏண்டா தங்கமயிலு?
பேச மாட்டியா?
பாருங்க கிளம்பிட்டோம்.
நீ பேசு.
இருக்குதா முல்ல? எங்க இருக்குது கோழி? கோழி சொல்லு.
கோழி உள்ள இருக்குதே,
தங்கமயில் நல்லா சொல்லு. எங்க அருவு
பைய புடிச்சிருக்கிறத பாரு.
உள்ள இருக்கே.
பைய ஒரு கையில,
இது எங்க முருகரு, இது எங்க முருகரு.
பைய ஒரு கையில. ஐயோ அங்க இருக்குதாமா?
அச்சோ, அங்க இருக்குதுன்னு அழகா இருக்குதாங்க சொல்றது பாரு.
எங்கம்மா இருக்குது? எங்கம்மா இருக்குது ஆதிக்குட்டி? ஆதிக்குட்டி கோழி எங்க இருக்குது? ஆதிக்குட்டி கோழி எங்க?
அது பாரு, மூஞ்ச கொண்டு போய் இப்படி வச்சுட்டு
அத மூஞ்சி முட்டை வச்சு நாட்டி பேசுது. ஏய்
கோழி
நான் முறக்காட்ட முட்டை வச்சிருக்குது திரும்பி அணைய. நான் வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கிறேன், நான் வச்சிருக்கிறேன் தங்கத்துக்கு.
உன்னை பிரிக்க கூடாது, பிரிக்க கூடாது, பிரிக்க சொல்லுது.
பிரிக்கிறதோட தங்கம் பிரிச்சு திங்கலாமா? நாம நீ திம்பையா? சின்ன மயில் திம்பையா?
ஒண்ணு மட்டும் கொடு, ஒண்ணு மட்டும் கொடு, கொட்டி இருப்போம். அவங்க வேறுங்க அந்த மேடத்தை, மேடத்தை பாருங்க, அனல் பல் மேடத்தை.
மேடம் ஒண்ணும் பொறுக்க முடியல.
அது வேற இங்க பண்ணிட்டாங்க. நாம வெளியில போகாம இங்க உட்காந்துட்டு இருக்கிறோமேன்ட்டு கொஞ்சம் பெருசா தான் கவரை பிக்கிறது.
அது பொறுக்க முடியாம மேடம் அலசு
சாப்பிடு அதைய.
சாப்பிடுமா?
அதனால சுகாஸ் வந்தோடனே எடுத்து கொடுத்தாச்சு. சுகாஸ் அவர்கள் வந்து வள்ளல்.
நான் கொஞ்சம் எப்படி வாங்கி வச்சிருந்த ஆதரவு கொடுக்குது வேற தங்கம்.
இப்பதான் அழுவாரு.
எனக்கு ஒண்ணு கொடுத்தாங்க, அதைய வந்து நீ கொடுத்துட்டு அப்படித்தான் உண்மை சொல்லு.
என்ன சாமி மூஞ்சி பூரா வேக்குருபாட்டம்? ஏன் பாப்பா பையனுக்கு என்ன மூஞ்சி பூரா வேக்குருபாட்டம்?
வெயிலுக்கு என்னையே துடைக்காம இருந்தா அப்புறம் அப்படித்தான்.
நைசில் பவுடர் தொட சாமி.
ஹாய்மா, அங்க பாரு காயத்ரி, காயத்ரி அங்க ஹாய். சாப்பிடு, அங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் சொன்ன முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு. என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா என்ன கணக்கம்பட்டி சித்தர் கோவிலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இப்போதான் என்ட்ரன்ஸ்ல நிற்கிறோம். ஆமாம், இந்த வேப்ப மரமே விரிஞ்சு வித்தியாசமா இருக்குது, அதனால விரிய மரம் வச்சிட்டாங்களோ. ஏ ரெண்டு மரம் சேர்ந்து இருக்குது காயத்ரி. ஆ தொட்டில் பாருங்க.
ஜோ சத்குருவின் குரல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நம்பிக்கை ஆனவன்டா சாமி.
சத்குருவின் குரல். ஆ ஆனவன்டா
நல்லவனோ கெட்டவனோ நீ நியாயம் நாணயமா நடந்துக்கணும் சாமி.
நடந்துக்கடா சாமி.
ஓ, அவர் சொன்ன மாதிரி அப்படியே போட்டிருக்கிறாங்க.
ம் அவர் பேசுற மாதிரியே எல்லா வாசகமுமே.
நீ செப்பலை விட்டுட்டே வந்துட்டியா?
இங்கதான் விட்டேன், வரும்போது தொட்டுக்கலாம்.
சரி சரி. ஞானம் நடந்துக்கடா சாமி. எப்படி கட்டி விட்டுருக்குறாங்க? ஒரு இதெல்லாம் தொட்டிலாம் இருக்குமோ? ம்
வீடு கட்டுற கல்லு வைப்பாங்களாட்டுக்குது.
திருப்பதியிலலாம் வைப்பாங்களா அது மாதிரி? திருவண்ணாமலையில கூட ஒரு கோயில் வச்சிருந்தாங்க. வச்சுட்டு வா,
இருக்கிற கல்லவை எடுத்து வைக்கிறதா?
வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா வந்து அந்த கல்லை களைச்சு விட்டுடலாம். ஏதாவது ஒரு குட்டை களைச்சு விட்டுக்கலாம்.
எடுத்து வைக்கிறதா?
ஆ, ஒரு வித்தியாசமான வேண்டுதல். இதைத்தான் விரிய மரம் மாட்டுக்குது. வேப்ப மரம் அந்த சைடு இருக்குது.
பார்த்தா உள்ளேயே போற அப்படி
எப்போ அந்த அரிசி கீழே விழுந்துரும் போல இருக்குது.
நாங்க எடுத்துக்கிட்டேன். கால் சுடுது.
எல்லாம் கும்பிட்டு இருக்கிறாங்க இப்பதான் ஒவ்வொருத்தரா.
ஆ கால் சுடுது.
எல்லாம் பூ கொண்டாந்து வச்சுட்டு போகிறாங்க. நான் எடுத்துகிட்டு வரேன்.
எடுத்து வாயில போட்டு வர அரிசி பை.
அவர் வாழ்ந்த வீடு அதே அவர் வச்சிருந்த காரா?
காரா அது
அது என்னது?
தெரியலீங்களே.
கார் மாதிரி தான் தெரியுது. ஆமணி மரம். ஆ, அவர் வாழ்ந்த வீடுங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. கணக்கம்பட்டி சித்தர் சர்க்குரு பகவான் வாழ்ந்த வீடு. உங்கள் சுமைகளை இவ்விடத்தில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக செல்லுங்கள். அவர் அமர்ந்த இடமாமா வேப்ப மரம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பயங்கர கூட்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அனுபவம்.
ஆதி ஆதி
நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா இல்லை அவரோட வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். யூடியூப்ல போட்டாவே வரும். இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. எனக்கு அவ்வளோக்கா தெரியல. ஆனால் இவ்வளோ சக்தி வாய்ந்தவரா ஒரு சாதாரண மனுஷன் வந்து இந்த அளவுக்கு வர முடியாது அவ்வளோ சீக்கிரம். அது ஏதோ காரணம் இருக்கும். அது என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஒரே வியக்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டு பார்க்குற மாதிரி இருக்குது ஒவ்வொரு விஷயம். ஆ வேப்ப மரமாகட்டும் வீடாகட்டும் காராகட்டும் வியந்து அப்படியே ஆச்சரியப்பட்டு பார்க்குற மாதிரி இருக்குது ஒவ்வொரு விஷயமுமே.
ஒவ்வொரு இடமும் அப்படி இருக்குதுங்க பாக்குறதுக்கு.
ம் என்ன ஒரு சிறப்பு மகிமைன்னு எனக்கு இன்னுமே புரியல. இங்க வந்து உட்காந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறேன்னா எப்படியோ வர வச்சிட்டாரு. அதே மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டாருன்னா போதும். எல்லாத்துக்கும் துணை இருக்கணும்.
ஐயோ சாமி.
சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் அவர் துணை இருக்கணும்.
அம்மா ஏம்மா அங்க வேண்டாமா, போக வேண்டாமா, அப்பா அடிச்சு புடுவாருமா.
எல்லாரும் நல்லா இருக்கணும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க, சரிங்களா? ஆ அப்பாட்டம்மா, அம்மா அப்பாட்டம்மா, உனக்கு தெரியலையாம்மா?
அப்பா வருவாருமா, அப்பா வருவாருமா. அச்சியே இல்லைங்க, அச்சிய அது ஆராதனாக்கா. ஆதி டேய்
கைய பாரு.
அப்பா கிட்டம்மா அப்படிங்குது. ஏ கால் மேல சாஞ்சிருங்க காயத்ரி, வெயிட் ஆகுது.
எடுக்க வேணாம் சொன்னா எந்திரிச்சு வா.
அடி நீ தள்ள வேற, நீ தள்ளிட்ட மாதிரி ஒரு போஸ் வேற.
எங்க பார்த்தாலும் இப்படித்தான். அங்க பக்கத்து வீட்டு தம்பி வீட்டுக்கு விளையாட போவேன். நான் போக போக புடி புடி நில்லு அப்படின்னு போ, காலே தரல மட்டும் வேகமா போவேன். அப்புறம் அங்க போய் செவுத்துல ஒட்டி நின்று இருப்பேன். இங்க வாடான்னு பக்கத்துல போயிட்டு டொக்குன்னு உட்காந்துக்குவான், எடுக்கறதுக்கு இல்லாம.
ஆதி அப்பா கிட்ட, ஆதி அப்பா கிட்ட
அடிச்சுட்டே இருக்கிறான்.
அடிக்கூடாது, அம்மாவை அடிக்கூடாது. சாமி சாமி கும்பிடு.
சாமி எப்படி
ஆராதனை வாரு, ஆராதனை மேடம் எல்லாம் அழுக்கு பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் நிறைய ஒரு ஆட்டம் தான்.
அடிஷ்னலா ஒண்ணு எடுத்தீங்களா இல்லையா?
ம்
நீ கூட
ஆராக்குட்டி சரி சரி ஆராக்குட்டி. இதுதான் அவரோட தோட்டமா? பாருங்க டிராக்டர்ல கூட ஒரு போட்டோ. இதெல்லாம் அவர் தோட்டங்கிறாங்க, என்னன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கேயே பூஜை பொருள் பூவு எல்லாமே கிடைக்குது. அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறாங்க, அரிசி அன்னதானம் பண்ணுறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன நம்மளால முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஜூஸ் இங்கே இருக்குது பாருமா, ஜூஸு
பயங்கரமா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கப்பா.
அது வாங்கிட்டு போய் போகும்போது அவங்களுக்கு அறுபத்தர் கொடுத்துடலாம். ஆ பிரம்மானுபூதி ஞான சித்தர் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பழனிசாமி. ம் நடங்க உள்ள போனாதான் தெரியும் என்ன ஏதுன்னு.
சட்பீடத்தில் சட்பீடத்தில் எடுக்கக்கூடாது செல்போன் வீடியோ.
சர்க்குரு பீடு அவர் உள்ள கும்புற இடத்துல எடுக்க கூடாதுங்க.
யாருமே நான் ஒரு போட்டோ கூட எடுக்கறதில்ல. ஆ
ஆமா, அன்னைக்கு வந்தப்ப எடுத்துட்டாங்க.
அவங்க சொல்றாங்களே நீ சொல்லிடுவ, கூடயே வரவாரு வேலை இல்லாத. ஆதிரான் பாரு, டிங் டாங் பெல் புசிஸ் இந்த பெல் அப்படின்னு போயிட்டு இருக்கிறாரு அவரு. டிங் டாங் பெல் புசிஸ் இந்த பெல்.
செல்லக்குட்டி என்னாச்சு காலு?
மலர்கடல்கள் அவைகாட்டி வழியற்றேனே திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் தள்ளி சிந்தித்தேனே.
ஏழு வருஷம்
சிந்தனை நின்றவர்க்கு ஆக்கினாய் முருகன் திருப்பாத
ஓ அவரு மேய்ச்சிட்டு இருந்திருப்பாரு மாடு.
கட்டப்பெரி
போது காக்கி வந்தனையும் அம்மதற்கே ஆக்கி வாக்கும் மதிவார்த்தை காக்கி ஐப்புலங்கை
இங்க பாரு செப்பலை பாரு,
வேண்டாம், அதை குடிச்சிட்டு அது வேண்டாம்.
ஆட ஆட்கொண்டு ஒளியே சூழலே மரத்தை
அது என்னடா இது இல்லாம போட்டு வச்சிருக்கிறாங்க.
அவர் மாடு மேய்ச்சதுனால ஏட்டிருக்குது.
பெருங்கடலே மகளே உன்னை தந்தனை செல்லாமல் தாருலகமேனி தன்னுடைய தனியனே
அங்க பாரு அந்த செப்பல் எப்படி இருக்குதுன்னு. எல்லாம் இங்க தங்கி இருப்பாங்களாட்டக்குது இவ்வளோ பேரு.
நீ பாதி அம்மா பாதி.
தனியேன் பெரும்பிறவி பெருங்கத்துவ கலப்பிரையால் என்றொன்று பத்தும் நின்றி கனியிலே துவங்கெல்லாம்
பாரு பெரிய அது மூணு தூக்கி எடுத்துருச்சு. தூக்கி
கூட உனக்கு ஒரு பிச்சு கொடு.
தூக்கி வீசினா அது எப்படி? இந்தா கொடுங்க, மாட்டு கொடுங்க சொல்றேன்.
கொடுத்துரு கொடுத்துரு.
மாட்டு கொடுமா, கொடுத்துருமா. ஆமா
என்றாலும் மதியாரம் கேளொன்றில்லாம் கேளில்லாம் கேளாமல் எல்லாம் கேட்டார் நாட்டார்கள் விழித்திருப்ப நாடற்கொண்டு நாயிற்கு கரிசித்து நாயினேன்.
மாமா முயற்சி பண்றாங்க, ஆனா சாப்பிட மாட்டேங்குது. நெவுத்து போய் கிடக்குது. அது
காட்டார்கள் எல்லாம்
அது ஒண்ணு நிமிந்து கூட பார்க்க மாட்டேன்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், கொஞ்சம் சாப்பிடுங்க.
கேளாதெல்லாம் கேட்டு தன்னை மென்மேலும் பிறவாமல் காத்தாட்கொண்டார்
அங்க வாங்குது போ. அந்த லாஸ்ட் மாடு வாங்குது போ.
அது வாங்கல.
எம்பெருமான் செய்கின்ற வித்தைதானே.
ஆராதனா தின்றுச்சு.
விந்தைதான் இது ஒப்பது உண்டோ மிகு காதல் கைலாசம் மதிகேடாய்.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூஜை நடக்குது. பயங்கர கூட்டம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூஜை அன்னதான லைனுக்கு போறாங்க.
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, எனக்கு ஒரு வேலையும் இல்லை.
அங்க வாரு சர்க்கூர் மருத்துவமனை கூட இருக்குது. சர்க்கூர் மருத்துவமனை இருக்குது.
ஆனா மேல
சுபாஷ், ஆதி ஆதி ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு. <laughs> சாய்.